வாங்க எல்லாம் வாங்க வாங்க இதே மண்டபம் இது அரைச்சு வச்சிருக்கிற மண்டபம் உன்னால ரசிகா திருப்பா இங்கிட்ட அங்க இடத்துல விடுத்து இது இதே அரைச்சு வச்சக்கூடிய மண்டபம் இந்த இன்ஸ்பெக்டர் உட்காந்துருக்காரு பாருங்க அம்பட்டு பாருங்க காமௌண்ட்ல பாருங்க நூறு போலீஸ் உட்காந்துருக்காங்க போலீஸ் மண் நிர்வாகம் எடுத்துட்டு நூறு போலீஸ் அங்க உட்காந்துருக்காங்க பாருங்க இந்த காமௌண்ட் இப்ப திருப்பி இந்த பிராந்தி கிடைக்க உள்ள பாரு பாருங்க பாரு கிட்டத்தட்ட காலையில மணி என்ன ஒன்பது மணிக்கு நடக்குதா நடக்குதா வழக்கம் போல இருபத்தி நாலு மணி நேரம் பார் செயல்படும் பாருங்க மணி என்ன காவல்துறை திமுக அரசாங்கம் பெண்களுக்கு மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு காலை பதினோரு மணி அளவில் நீதி கேட்டு போராடிய கண்ணகி வாழ்ந்த மண்ணிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பாக அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு பாலியல் குற்றவாளியினால் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு சென்னை நோக்கி பேரணி செல்ல இருந்த பாஜக மகளிர் அணியினர் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சிக்கு பழனியிலிருந்து கிளம்பிய மகளிரணியினுடைய மாவட்ட தலைவி லீலா ராமதாஸ் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெண் பொறுப்பாளர்களை கைது செய்து வலுக்கட்டாயமாக அவர்களை கைது செய்து குண்டு கட்டாக தூக்கி கொண்டு வந்து அராஜக முறையில் கைது செய்து காவல்துறையினர் தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார்கள் இதனை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம் அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு கூட போராட முடியாத சூழ்நிலை இன்றைக்கு இந்த திமுக அரசாங்கத்தினாலும் முதலமைச்சர் ஸ்டாலினாலும் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது கேட்டா எங்களுடைய சட்டம் ஒழுங்கு நேரடி கண்ட்ரோல் முதலமைச்சருடைய நேரடி கண்ட்ரோல்ல இருக்குது அதனால நாங்க அதை ஒன்றும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க இங்க கொஞ்சம் எல்லாம் விலங்கு விலங்குங்க எவ்வளோ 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 விலை இந்த மண்டபத்தில் கங்க வைக்கப்பட்டிருக்காங்க ஐம்பது போலீஸுக்கு மேலே பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் அவர்கள் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மகளிருக்காக ஒரு தீவிரவாதிகள் அடைச்சு வைக்கிறது போல ஐம்பது பேர்த்தை போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க இந்த மண்டபத்துக்குள்ள சரியா கேட்டா சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல் இருக்காங்க ஒரு நிமிஷம் அப்படியே என் வாங்க இது மண்டபம் இது காம்பவுண்டு அப்படி இங்க வாங்க எல்லாம் வாங்க வாங்க எல்லாம் வாங்க வாங்க இது மண்டபம் இது அரைச்சு வச்சுக்கிற மண்டபம் முன்னால் வரசிக்கா

காலையில் மணி என்ன ஒம்பது மணிக்கு வணக்கம் தான் வணக்கம் நடக்கலாம் வழக்கம் போல் இருபத்தி நாலு மணி நேரம் பார் செயல்படும் பாருங்க மணி என்ன லைவ்ல பாரு மணி என்ன தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் காவல்துறை திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க சிப்புல்லையே இங்கே பா ஓய்வரு பார்த்தியா காலையில் ஒன்பது மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கவனடைந்துட்டு இருக்கு இன்ஸ்டூட்ல உக்காந்துருக்காரு வெளியில ஐம்பது போலீஸ் பத்து காவல் ஆய்வாளர்கள் டிஎஸ்பி இல்ல ஏய் ரைட் ஆகணும் இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம் கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார் மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் பதினைந்து பேர்த்த கைது செய்து மண்டபத்தில் தங்க வச்சிருக்காங்க அதே மண்டபத்தில் அதே காம்ப்ளக்ஸ் இருக்கக்கூடிய கடையில இப்ப ஐம்பது நூறு போலீஸ் வழியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்திக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டு இருக்குது இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம் இந்த சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம் நூறு போலீஸ் உட்கார்ந்து சாராய வைத்து இருக்காங்க ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க தயவு செய்து மக்கள் தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும் நன்றி